இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மத போதகருக்கு விழுந்த மரண அடி. வேற எவனா ஒருத்தன் செய்ய சொல்லு பார்க்கலாம். ஆன்மீகத்தின் பேரில் அக்கிரமம் செய்யறத சகித்து கொள்ளக்கூடாது. ஒன்று, தனக்கு நேர்ந்த விஷயத்தை பெற்றோரிடம் சொல்லணும். இல்லைன்னா நேரடியாக போய் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும். மதம் என்ற போர்வையிலும் சரி, ஆன்மீகம் என்ற போர்வையிலும் சரி, உங்களை குணப்படுத்துகிறேன் அல்லது இறைவனாகவே மாற்றுகின்றேன், சுகவாளியாக செய்து விடுகின்றேன், செல்வம் கொட்டப் போகிறது, நீ என்ன மாதிரி சம்பாதிக்க போற என்று ஆசை வார்த்தை கூறுவதாக இருந்தாலும் சரி, சொல்கிற வார்த்தைகள் அழகாக தான் இருக்கும். நடைமுறையில் சாத்தியப்பட்டிருக்கிறதா? இந்த ஆசை வார்த்தைக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அக்கிரமங்களை நம்ம சகித்து கொள்ள வேண்டுமா அப்படின்னு துணிந்து ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தர்மடி விழுந்தாதான் இனி ஆன்மீகமே திருந்தும். பொய்யர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை விட்டு விலகிச் செல்வார்கள். தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆக வேண்டும், கடவுள் பெயரால் தப்பிக்க கூடாது என்று நினைச்சு துணிச்சலாக இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் புகார் அளித்தா ஒரு பையன் இனி வருங்காலத்தில் இந்த மாதிரி செய்வானா? அப்படி தான் இரண்டு குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத போதகர் மீது புகார் அளித்திருக்கின்றார்கள் கோயம்புத்தூரில். அவன் யாரு, அவனுக்கு விழுந்த தர்ம அடி என்ன, அவனுடைய வாழ்க்கை வரலாறுனுடைய பின்புலம் என்ன, அந்த குழந்தைகளுக்கு அந்த மத போதகர் என்ன செஞ்சான் அப்படின்னு விரிவாக பார்க்கறதுக்கு முன்பாக கடந்த காலங்களில் மோடி அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு கிறிஸ்துவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்த ஒரு ஆள் இருந்தார். அவர் சுயநல பண்பை வெளிப்படுத்தினார். உன் சுயநலத்துக்காக பொது நலத்தை பலி கொடுக்க கூடாது என்று இறைவன் நினைத்தானே என்னவோ தெரியல, முட்டி போட்டு ஜபம் பண்ண பிறகு கூட மோடி அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர வைத்து விட்டார். ஆனால் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் ஏறின பிறகு இவரையெல்லாம் பார்க்கவே முடியல. ஆனாலும் அவர் இப்போது ஆன்லைனில் ரொம்பவே கம்பு சுத்தி கொண்டு இருக்கின்றார். அவங்க மனைவிக்கு தீராத ஒரு நோய் வந்தது. அந்த நோயை பற்றி அந்த ஆள் சொல்றதை கேட்டுவாங்க. பின்னாடி மத போதகருக்கு விழுந்த மரண அடியை பற்றி விரிவாக பேசலாம்.
இப்போ என்னுடைய மனைவி ஆஸ்பத்திரியில் சேர்க்கும்போது அவளை கொண்டு போய் சுய நினைவே இல்லை. மூணு நாள் கழிச்சு தான் சுய நினைவு வந்தது. நானே போன அப்போல்லோ டாக்டர்ஸ் மூணு பேரும் உட்காந்து என்கிட்ட பேசினாங்க. அவங்க பேசும்போதே அவங்க வார்த்தையிலே எனக்கு தெரிஞ்சிட்டு பெரிய ராங் என்று சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க, ரெண்டு நாள் கழிச்சு தான் எங்களால் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. நாங்கள் இதனுடைய காரியத்தை நாங்கள் மெட்ராஸ்க்கு அனுப்பியிருக்கிறோம், அதெல்லாம் டெஸ்ட் வந்த பிறகு தான் சொல்ல முடியும். எனக்கு அவங்க பேச்சிலே தெரிஞ்சிட்டு ரொம்ப ஆபத்தான காரியம் சொல்லி.
மோகன் சி லாசரசு மறந்தே போச்சுல்ல.
சாத்தான் மீண்டும் பதவிக்கு வரக்கூடாது, ஜெபம் பண்ணுவோம், எல்லாரும் ஒன்று கூடி ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மதத்தின் பெயரால் மக்களை ஒருங்கிணைச்சான். இந்த ஜனநாயக நாட்டில் யாருக்கு யார் வாக்களிக்கணும், எப்படி வாக்களிக்கணும் அப்படின்னு இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டிக்டேட்டே பண்ணக்கூடாது. வாக்களிக்கின்ற விஷயங்கள் ரகசியமாக இருக்கணும். யாரையும் இவருக்கு தான் ஓட்டு போடு என்று வற்புறுத்தக்கூடாது. ஸோ யார் வேட்பாளரோ அவர் வந்து வேண்டுகோள் வைக்கலாம், எனக்கு போடுங்கம்மா இதெல்லாம் செய்வேன் என்று சொல்லிட்டு. ஆனால் இன்னொருத்தர் வந்து இவங்களுக்கு தான் நீ ஓட்டு போடணும், வேற யாருக்கும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு மதத்தின் பெயரால் ஒருங்கிணைக்கவே கூடாது. ஆனால் ஜனநாயகம் என்ற போர்வில, கருத்துரிமை என்ற போர்வில, சிறுபான்மையர் என்ற போர்வில இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் நம்ம மோடிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தாம்பா, ஜெபம் பண்ணான். ஆனால் சுயநலம் எது பொதுநலம் எது என்று இறைவனுக்கு தெரியாதா? அதனால மோகன் சி லாசரசுடைய கோரிக்கையை அந்த ஆண்டவன் ஏற்றுக்கொள்ளல போல இருக்குது. ஆன்மீகத்தின் பேர்ல அரசியல் செஞ்ச இவனுக்கு மரண அடி கொடுத்தாங்க அவங்க மனைவி மூலமாக. ஆனா இருந்தாலும் இவன் அடங்கினானா பாருங்களேன். வலியுடன் வரக்கூடியவங்க, தேவையை கருதி வரக்கூடியவங்க, இரண்டாவது ஏமாற்றத்தில் இருக்கக்கூடியவங்க, வறுமையில் இருக்கக்கூடியவங்க, நோயில் இருக்கக்கூடியவங்க, இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வை தேடி நோக்கி வருகின்ற பொழுது அவங்களுடைய ஒட்டுமொத்த வழியும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றான். பொய்யை தவிர வேற எதையுமே சொல்றதில்லை போல இருக்கிறது இந்த மோகன் சி லாசரஸ். இவன் இவங்க மனைவி கடுமையாக நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற பொழுது அப்போலோ மருத்துவமனையில் கொண்டு போய் விரைவாக சேர்த்திருக்கிறான். அப்போலோ மருத்துவர்கள் மூன்று நாள் கெடு விதித்திருக்கின்றார்கள். அப்போது மோகன் சி லாசரஸ் என்ன சொல்லியிருக்காங்களா, டாக்டரே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனால் நாங்கள் போய் எங்கள் மனைவிக்காக ஜெபம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். மூன்று நாள் விடாத ஜெபம் பண்ணானா. மூன்று நாளைக்கு பிறகு தான் வந்து அவங்க மனைவி கண் விழித்து பார்த்தார்களாம். சரி, அப்படி என்னதான் அவங்க மனைவிக்கு ஆச்சு அப்படின்னு மோகன் சி லாசரஸ் உருட்டுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது சாத்தான் நேரடியாக வந்து அவங்க மனைவி கிட்ட சொல்லிட்டாராம். என்ன சொன்னார்னு பார்க்கும்பொழுது, உங்களுடைய கணவரை என்னால் அணுக முடியவில்லை, ஆன்மாக்களை அவன் கொள்ளடிக்கிறான் இறைவன் பெயரால், இறைவன் காத்து நிற்கின்றான் மோகன் சி லாசரஸ, அவங்கிட்ட வேலை காட்ட முடியல, அதனால நேரடியாக உன் மீது இறங்கி உங்க கணவருக்கு நான் துன்பம் தரப்போகின்றேன், உன்னை நான் சுவீகரம் அதாவது எடுத்துக்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான் நேரடியாக அவங்க மனைவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுனாங்கன்னா இது அவங்க மனைவி வெளிப்படையாக சொல்லிட்டாங்களாம். சாத்தான் வந்தா துன்பம் தானே தருவான் அப்படின்னு மோகன் சி லாசரஸ் அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தாராம். உடல்நிலை தீவிரமாக மோசமடைந்ததான். அதனால அப்போலோ மருத்துவமனைக்கு போயிட்டாராம். எப்போதும் இறைவன் என்ன சொல்றான் தெரியுமா?
இந்த பாருங்க, எல்லா விதமான அம்சங்களும் மனிதனுக்கு கொடுத்துட்டேன். நீங்கள் இனி களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டியது தான். உங்களால் எப்போ முடியலையோ அப்போ எங்கிட்ட முறையிடுங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு ஆண்டவன் சொல்லுவான். முன்னெச்சரிக்கையாக எல்லா விஷயத்தையும் நம்ம செஞ்சு தான் ஆகணும். நம்ம மோகன் சி லாசரஸ் அவர்கள் தன் மனைவியை காப்பாற்ற வேண்டும் என்ற முன்னெச்சரிக்கையுடன் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறார். என்ன பிரச்சனை இருக்குமோ என்னமோ தெரியாது, டாக்டராண்ட போனால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையுடன் வந்து அவங்க மனைவியை அப்போலோ டாக்டரில் போய் சேர்த்துருக்கிறான் மோகன் சி லாசரஸ். ஆனால் அப்பாவிகள் எதிரே குழுமி இருக்கின்ற பொழுது ஜெபம் பண்ணால் போதும், நோய் போயிடும், வலி தீர்ந்துடும், வறுமை போயிடும், பணக்காரன் ஆயிடலாம், தொழில் செஞ்சிடலாம், எதிரி விழுந்து விடுவான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ முட்டாள்தனமானது. அவங்க மனைவிக்காக அவன் எடுத்த முன்னெடுப்பை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எதிர்க்க இருக்கிறவங்ககிட்டையும் சொல்லணுமா இல்லையா? பாருமா, உங்களுக்கு உடல் நோய் வந்தால் முதல்ல மருத்துவரை போய் பாருங்க, அதற்கு பிறகு இறைவனிடத்தில் முறையிடுங்க. இறைவனும் மருத்துவரும் இரண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்கின்ற போது பரிபூர்ண குணமடையலாம். அதனால நோய் வந்ததே என்பதற்காக எப்போதும் ஜெபம் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா சிக்கல் என்ன என்று தெரியாம அந்த சிக்கலை தீர்க்கவே முடியாது. அதனால மருத்துவர்கிட்ட கொஞ்சம் இட்டுட்டு போங்க அப்படின்னு கொஞ்சம் பகுத்தறிவுடன் வந்து இவங்கெல்லாம் பாடம் எடுக்கலாம். ஆனால் அப்படி செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சால் இறைவனுக்கான தேவை எங்கிருந்து வந்தது? மோகன் சி லாசரசனுடைய தேவை என்ன வந்தது? நான் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அறியாமையில் இருக்கக்கூடிய பாமர மக்களையும் பட்டியலின மக்களையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜபம் என்ற போர்வையில் அந்த ஆசை வலையில் விழ வைத்து அவங்களுடைய அப்பாவி மக்களுடைய வாழ்நாளையும் கெடுக்கிறான், அவங்க வாழ்வாதாரத்தையும் கெடுக்கிறாங்க இந்த மாதிரியான போலி மத போதகர்கள். மோகன் சி லாசரஸ் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க மனைவியை கொண்டு போனாரோ அதே மாதிரி நம்மளும் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் பிரச்சனைன்னு வந்தா அப்படின்னு எதிரே இருக்கக்கூடிய மக்கள் இந்த பிரச்சாரத்தின் போது நம்பினாங்கன்னு வச்சுங்களேன், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அதற்கு பிறகு இறைவனிடத்தில் வேண்டணும்னா நல்லாகும் அப்படின்னு யோசனை பண்ணாங்கன்னா மோகன் சி லாசரசனுடைய மார்க்கெட்டு அவுட் ஆகிடும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சி லாசரசனுடைய மார்க்கெட்டு இப்போது காலியாக இருக்குது. இந்த மாதிரி போலி போதகர்களுடைய ஏமாற்று வேலையானது ரொம்ப நாள் நீடிக்காது. அந்த களவாணித்தனமானது மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால் இப்போது மோகன் சி லாசரஸ் வந்து பொது வெளியில் அதிகமாக வர்றது கிடையாது. அமாவாசை ஜெபக்கூட்டம், அதுக்கப்புறம் பௌர்ணமி ஜெபக்கூட்டம், கிருத்திகை ஜெபக்கூட்டம், ஏகாதசி ஜெபக்கூட்டம், நியூ இயர் ஜெபக்கூட்டம், சித்திரை ஜெபக்கூட்டம், பிரதோஷ ஜெபக்கூட்டம் என்று சொல்லிட்டு இந்துக்கள் எப்படியெல்லாம் வந்து இறைவனை வணங்குவாங்களோ, எந்த நாட்களெல்லாம் கோயிலுக்கு செல்வார்களோ அந்த நம்பிக்கையும் அப்படியே இழுத்து, நீங்கள் இந்துக்களாகவும் இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஆனால் அங்கே என்ன வழிபாடோ அதே வழிபாடு தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேறு விதமாக மதம் மாற்றுகின்ற நிகழ்வெல்லாம், ஏமாற்று வேலையெல்லாம் தமிழகத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்படி செய்கின்ற இதே தருணத்தில் John Jebaraj என்ற ஒரு மத போதகர், முப்பத்தி ஏழு வயதாகக்கூடிய களவாணி, இப்போ அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. அவனை பிடிப்பதற்காக தனிப்படையை அமைத்து தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவன் செஞ்ச வேலை என்னன்றதை உங்ககிட்ட நான் சொல்கிறேங்க. பதினான்கு வயது சிறுமி, பதினேழு வயது சிறுமி ரெண்டு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இல்லை இல்லை இருபத்தி ஒன்றாம் தேதி அவங்க வீட்டில் ஒரு பார்ட்டி வைக்கிறான். கேட்டால் இவங்கெல்லாம் பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பாப்பாடகர் பாஸ்டர் அப்படின்ற பெயர் வேற இந்த ஜான் ஜெபராஜிக்கு. ஏன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஊழியத்தை மாற்றுறாங்க. இந்த மத மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த விதத்தில் இந்த ஜான் ஜெபராஜை பொறுத்த வரைக்கும் பாட்டு, ஆடல், பாடல், குத்து, ரெக்கா டான்ஸு என்று சொல்லிட்டு மக்களை வந்து பார்த்தீங்கன்னா கவலை மறக்க மேடையில் ஏறி ஆடுவது, இப்படி கண்ட்ரோல் இல்லாமல் கண்டபடி கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய இந்த ஜான் ஜெபராஜுக்கு வித்தியாசமான ஆசை. நம்மளை நோக்கி ஏதும் அறியாத குழந்தைகள் வருகிறது, பெண்கள் வருகின்றார்களே, இவங்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டா என்ன சொல்லவா போகிறாங்க, நம்ம தான் பாஸ்டர் ஆச்சே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பதினான்கு வயது சிறுமி பதினேழு வயது சிறுமிக்கிட்ட தவறாக நடந்துக்க முற்பட்டிருக்கிறான். பல முறை தவறாக நடந்துக்கிட்டு இருக்கிறான். பிறகு பதினான்கு வயது சிறுமி தன் பெற்றோர் இடத்துல போய் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக இந்த ஜான் ஜெபராஜ் மீது மகளிர் காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கானது பதியப்படுகிறது. இவன் ஆரம்பத்தில் பொறுக்கியாக தான் சுற்றிட்டு இருக்கான். ஆனால் மக்களை மதமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் மக்கள் எதை விரும்புகிறாங்கன்னு பார்த்து அழகழகாக கானா பாடலெல்லாம் பாடக்கூடியவன், கர்நாடகா சங்கீதத்திலும் பாடக்கூடியவன். ஸோ பாடல்கள் இனிமையாக மாற்றப்படுகின்ற போது மக்கள் முணுமுணுப்பார்கள். அப்படி முணுமுணுக்கின்ற போது தானாக கை கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடும். அப்படியே மதத்தை மாற்றிடலாம் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு குத்துப்பாட்டு, ரெக்கா டான்ஸு, மெல்லிசை, கர்நாடகா சங்கீதம் என்று சொல்லிட்டு ஏகப்பட்ட பாடல்கள் பாடக்கூடியவனாக இருந்திருக்கிறான். கடைசியில் அவன் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டிங்கன்னா, இப்படிலாம் மேடைதோறும் பாடல் பாடி மதம் மாற்ற முடியல, நமக்கென ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு ஜான் ஜெபராஜ் வந்து முயற்சி பண்ணியிருக்கிறான். அதற்காக எட்வின் ரூசோ அப்படின்ற ஒரு மத போதகருடன் சேர்ந்துக்கிட்டு கிங் ஜெனரேஷன் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கோவையில் கிராஸ்கட் ரோடில் ஒரு ஜெபக்கூடத்தை நிறுவி அந்த இடத்துல மத மாற்றத்தை நிகழ்த்தி கொண்டு வந்திருக்கின்றான். இப்படி ஜெப கூட்டங்களுக்கு வந்த பெண்களிடத்தெல்லாம் வந்து தவறாக நடந்துக்கிட்டானோ என்னவோ தெரியல. ஆனால் அவன் வீட்டுக்கு பார்ட்டிக்கு போன ரெண்டு சிறுமை இடத்துல தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இந்த ரெண்டு சிறுமியும் புகார் அளித்த பிறகு இவன் மீது ஏகப்பட்ட வழக்குகள் பதிவதற்காக புகார்கள் குவிந்து கொண்டிருப்பதாக சொல்கிறாங்க. போக்சோ வழக்கானது பதியப்பட்டிருப்பதனால இவனை கைது செய்ய காவல்துறை தீவிரம் காட்டுவதனால இவன் எங்கே இருக்கான்னு தெரியல. குறிப்பாக தென் மாவட்டங்களில் போய் ஒளிந்து கொண்டிருக்கின்றான் போல இருக்கிறது இந்த ஜான் ஜெபராஜி.
அவனுடைய ஆடியோ ஒன்று வந்து சமூக வலைத்தளத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. என்ன ஆடியோ என்று பார்க்கின்ற பொழுது அவன் யார்கிட்டயோ வந்து பேசுகிறான். அப்படி பேசுகின்ற பொழுது அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, உனக்கும் எனக்கும் இருப்பது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான், இதை வச்சுக்கிட்டு உன்னை நடுத்தருவில் நிற்க வச்சுட்டாங்கம்மா கண்ணு அப்படின்னு சொன்னவன் என்னை ஊர் ஊராக ஓட வச்சுருக்காங்க, நானும் தலைமறைவாகிக்கிட்டே இருக்கிறேன், கிட்டத்தட்ட ஏழு நாள் சாப்பிடலை, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கிலோ குறைஞ்சு விட்டேன். ஆனால் ஆண்டவர் என்னை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார், நான் தலைமறைவாகத்தான் இருக்கின்றேன். இந்த பிரச்சனையெல்லாம் ஓயும் என்று சொல்லிட்டு நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றேன். நம்ம ரெண்டு பேருக்கிடையில் ஏற்பட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம் மீது என்னென்ன புகாரெல்லாம் வருது பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ பேசி வெளியிட்டிருக்கின்றான். ஆனால் இவன் தினந்தோறும் இன்ஸ்டாகிராமில் எங்கே இருக்கிறேன் என்ன பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு போஸ்ட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறானா. ஆனாலும் காவல்துறை வந்து இவனை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தப்பித்து கொண்டு இருக்கின்ற நிகழ்வை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் சிறுபான்மையர் என்ற போர்வையிலும் சரி, மத போதகர் என்ற போர்வையிலும் சரி, இவங்கெல்லாம் அட்டூழியம் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நமக்கான பாஸ்டராச்சே, நல்வழி காட்டினவனாச்சே அப்படின்லாம் இல்லாமல் இவனுடைய திருட்டுத்தனத்தையும் களவாணித்தனத்தையும் இந்த பெண்கள் வெளியே சொன்னதுனால போக்சோ சட்டத்தில் இவனை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. தப்பு செஞ்சவன் என்னைக்கா இருந்தாலும் மாட்டத்தான் செய்ய போகிறான், அதில் மாற்று கருத்தே இல்லை. என்னை பிடிக்க முடியாது, இயேசு என்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இயேசு தவறுக்கு உடந்தையாக இருப்பாரே என்ன? இயேசு அவனை தப்பிக்க வைக்கிறாருன்னா காவல்துறை தருகின்ற தண்டனையை விட எக்ஸ்ட்ரா தரப்போகிறார் என்ற ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் எந்த இடத்துலையும் சரி, அந்த ரெண்டு சிறுமியும் நான் வந்து எதுவுமே பண்ணலை, அவங்க பொய் புகார் அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. இந்த ஜான் ஜெபராஜை பொறுத்த வரைக்கும் சுத்தமானவன் இல்லை அப்படின்றத எட்வின் ரோசோ அப்படின்றவர் தெரிந்து கொண்டிருக்கின்றார். அவன் ஊழியம் செய்வதற்கு ஒரு நாளும் உகந்தவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு எட்வின் ரூசோ அவர்கள் திருத்தி விட்டுட்டுக்கிறார். ஏன்னா ஜெபக்கூடங்கள் போட்டு ஜெபித்துக்கிட்டு மதம் மாற்றிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கின்ற போது இந்த ஜான் ஜெபராஜனுடைய சித்து வேலையை பார்த்த பிறகு ஒன்றா கூட நானா ஓடிப்போடா அப்படின்னு திருத்தி விட்டுக்கிறாங்க. ஆனால் எத்தனை பேரை சீரழித்தாங்கன்னு தெரியல. இந்த ரெண்டு குழந்தைகள் மட்டுமே புகார் அளிச்சிருக்குது. இந்த மாதிரி அட்டுழியம் நடக்கின்ற விஷயங்களை அம்பலப்படுத்தினா இனி எவனாவது ஒருத்தன் செய்ய துணிவானா? மிக முக்கியமாக சமூக வலைத்தளத்தில் இந்த மாதிரியான பாஸ்டர்களுக்கும் ஏகப்பட்ட பேர் முட்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் இந்த ஜான் ஜெபராஜ் வந்து பெண்களை இப்படி சீரழித்திருக்கக்கூடிய செய்தி வந்த பிறகு சாமியார்கள்லாம் யோகியமானவங்களா, சாமியார்கள் அத்தனை பேரும் திருட்டு பசங்க தான் அப்படின்னு வந்து மதவெறியர்கள் இந்த ஜான் ஜெபராஜை காப்பாற்றும் விதமாக பதிவிடுகின்றார்கள். அதுக்கு இந்துக்களும் பதிலடி கொடுக்கின்றார்கள். இந்த பாரு, குற்றவாளியை காப்பாற்றாத, குற்றவாளிக்கு மதம் கிடையாது, சாதி கிடையாது, தேவையில்லாத அவனுக்கு ஏன் முட்டு கொடுக்குற?
இதுவே ஊடகமானது இந்து மதத்தில் யாராவது ஒரு சாமியார் தப்பு செஞ்சுட்டு இருந்தாருன்னா பல நாள் வந்து பார்த்திங்கன்னா மோப்பம் பிடிச்சி அந்த ஆசிரமத்துக்குள்ளெல்லாம் போய் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி அவன் என்ன பண்ணிருக்கான் என்று சொல்லிட்டு வெளியே விடுவாங்க. ஆனால் இந்த ஜான் ஜெபராஜ் பல பெண்களை சீரழித்திருப்பதாக தகவல் வருது. பெட்டி செய்தியாக போட்டுட்டு கடந்து சென்று விட்டது இந்த ஊடகம். பிரம்மானந்தா அவர்கள் பெண்களை சீரழித்து விட்டார் என்று சொல்லிட்டு ஜாமீன் கூட வாங்க முடியாத அளவுக்கு சிறையிலே வச்சிருந்து அந்த ஆளை சதைச்சிட்டாங்க, செத்து போயிட்டார். அதற்கு பிறகு நித்யானந்தா. மொத்தத்தில் இந்து சாமியார்களுக்கு ஒரு நியாயம், கிறித்துவ சாமியார்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு கேட்காதவங்க இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மந்திரத்தில் மாங்காவோ தந்திரத்தில் தேங்காவோ அறுக்க முடியாது. உழைச்சாதான் எல்லாமே கிடைக்கும். அதனால் இறைவனுடைய சிந்தனையுடன் உழைங்க, இறைவன் உங்கள் கூட இருப்பான், எல்லாவற்றையும் செய்து முடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேங்க. ஆன்மீகத்தின் பெயரால் அக்கிரமங்கள் நடக்கின்ற போது சகித்து கொள்ளாதீங்க அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறேன். அது கிறித்துவமாக இருக்கலாம் அல்லது இந்து மதமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் நம்பிக்கைக்கு எதிராக எவன் செயல்பட்டாலும் கேள்வி கேளுங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி உங்களை சீரழிக்க வந்தான்னா காவல் நிலையத்தில் புகார் அளிங்க, இல்லைன்னா செருப்பை கேட்டுன்னு அடிங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நீங்கள் காவல் நிலையமோ இல்லை செருப்பு கேட்டியோ தொடர்ச்சியாக அடிச்சிங்கன்னா எவனா ஒருத்தன் செய்ய துணிவானா? நன்றி நண்பர்கள்.